கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள் இன்று அவருடைய வாகன பிரச்சாரம் துவங்கப்பட்டிருக்கிறது அவர் இங்கு மக்களவைத் தொகுதியிலே பிரதிநிதியாக இருந்தபோது இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து பத்தொம்பது வரை அவர் இந்த தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் என்பது தமிழகத்தில் எந்த எம்பிக்களும் அவர்களுடைய தொகுதிகளுக்கு கொடுக்காத திட்டங்கள் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார் அதே போல மத்திய அரசாங்கத்தினுடைய பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதியிலே நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருந்து இந்த மக்களுடைய அத்தனை இன்ப துன்பங்களிலேயும் பங்கேற்று இந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு வளர்ச்சி என்ற பாதையை காட்டியவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு வரை இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் வாயிலாக இந்த தொகுதிக்கு கிடைத்திருக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை இந்த தொகுதியினுடைய மக்கள் நன்கு அறிவார்கள் தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் கூட்டணியிலான எம்பிக்கள் வாயிலாக கடந்த ஐந்தாண்டு காலம் தமிழகத்திற்கு ஒரு வீணான காலமாகத்தான் அவர்களால் ஏற்பட்டதே தவிர எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை ஆனால் இந்த முறை மக்களுக்கு நாங்கள் தெரிவிப்பது நடப்பது நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த முறை யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் அந்த வகையிலே இன்று இருக்கக்கூடிய சூழலில் நானூறு எம்பிக்களை பெறக்கூடிய சூழல் ஒரு கூட்டணிக்கு இருக்கிறதென்றால் இந்திய அளவிலே அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மட்டும்தான் இருக்கிறது அதே போல பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் மீண்டும் வருக வரப்போகிறார் என்பது சிறு குழந்தைகளுக்கு கூட தெரிகின்ற இந்த சூழலில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர்கள் மீண்டும் தங்களுடைய பிரதிநிதி வாயிலாக மத்திய அரசினுடைய பல்வேறு திட்டங்களை பெறுவதற்கு இப்போது சரியான தருணம் வாய்த்திருக்கிறது இங்கிருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளையும் தாமரைக்கே வாக்களிக்கச் செய்து திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக பல்வேறு தலைவர்கள் இங்கு பிரச்சாரத்திற்கு வர இருக்கிறார்கள் இன்று நான் வந்திருக்கிறேன் என்னோடு இன்று மகளிர் அணியினுடைய மாநில தலைவர் திருமதி உமா ரதிராஜன் அவர்கள் இந்த பகுதியைச் சார்ந்தவர் திருமதி நெல்லையம்மாள் மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் எங்களுடைய மகளிரணி சகோதரிகள் திருமதி சத்யா அவர்கள் தலைமையில் மதியம் ஒரு மகளிர் அணியினுடைய மிகப்பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு பூத்திலேயும் மகளிரணி சகோதரிகள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று குறைந்தது ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் ஒவ்வொரு வாக்காளரோடு குறிப்பாக பெண் வாக்காளர்களோடு பேசுவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு இடங்களிலேயும் பெண் வாக்காளர்களிடம் எங்களுடைய சிறப்பான கவனத்தை கொடுத்து நாடு முழுக்கவே பெண் வாக்காளர்கள் இப்போது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார்கள் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிகமான பெண் வாக்காளர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பதை உறுதி செய்வதற்கு மகளிர் அணி இங்கு தீவிரமாக களமிறங்குகிறது பயன்படுத்தி காங்கிரஸ் இடதுசாரி போன்ற தேர்தல் முயற்சி இந்த ஐடியோ ஈடியோ இதெல்லாமே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் சட்ட ரீதியாக அவர்களுக்கு கிடைக்கின்ற ஆதாரங்களை வைத்து அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்கள் தவறாக நடவடிக்கை எடுத்திருந்தாலோ உள்நோக்கம் இருந்தாலோ பாதுகாப்பதற்கு நீதிமன்றங்கள் எல்லாத்துக்கும் இருக்குது அதனால் நீதிமன்றங்கள் தங்கள் கடமையை நியாயமாக சுதந்திரமாக செய்யக்கூடிய இந்த நாட்டிலே எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது அரசியல் ரீதியான நடவடிக்கைன்னு பார்த்தா தப்பு செய்கிறவங்க யாரையும் நம்ம தண்டிக்கவே முடியாது அதனால் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்பாக நீதியின் முன்பாக பதில் சொல்லட்டும் தேர்தலில் வந்து கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய அணிகளுக்கு மட்டும்தான் சிம்பல்கள் வந்து ஒதுக்கறத அவங்க கேட்கக்கூடிய சிம்பிள் ஒதுக்குறாங்க அதே நேரத்தில் எதிரணிகளுக்கு வந்து கேட்கக்கூடிய சிம்பல்கள் ஒதுக்காம வேறு விதமான சிம்பிள் கொடுக்கறது வந்து ஒரு ஒரு பாஜவுக்கு வந்து ஆதரவாக செயல்படுறத ஒரு குற்றச்சாட்டு ஒவ்வொரு கட்சிக்குமே அந்த சின்னம் ஒதுக்கப்படுவது அப்படிங்கிறது தேர்தல் கமிஷன் ஒரு சட்ட ரீதியான நடைமுறையோட வச்சிருக்காங்க அது எந்த சின்னம் ஒதுக்கலாம் அவங்களோட விருப்பம் என்ன அதே மாதிரி சின்னத்தை பொறுத்தவரை ஒரு சின்னம் வைத்திருந்தால் அதை பதிவு செய்து அந்த சின்னத்தை பெறுவதற்கு அரசியல் கட்சிகளும் வேலை பண்ணும் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு சில அரசியல் கட்சிகள் அவர்கள் தூங்கிவிட்டு அதற்கு பின்பாக சின்னம் கிடைக்கவில்லைன்னு பாரதிய ஜனதா கட்சி மேலே பாயிறாங்க இன்னொரு பகுதிகளில் அந்தந்த தொகுதிகளில் ஒரு சில சின்னங்கள் தான் கிடைக்கும் எல்லா சின்னங்களும் இருக்காது அந்த அடிப்படையில் சின்னங்களை ஒதுக்கீடு பண்ணுறாங்களே தவிர தேர்தல் கமிஷன் வேணும்னு பண்ணுச்சுன்னா நீங்கள் நீதிமன்றத்துக்கு தான் போக முடியும் இதில் பிஜேபிக்கு எந்த சம்மந்தம் கிடையாது கள நிலவரம் நன்றாக எங்களுக்கு ஆதரவாக மோடி அவர்களுக்கு ஆதரவாக மாறிக்கொண்டிருக்கிறது நான் நேற்று முழுவதும் கோவையில் இருந்தோம் கோவை பகுதி அப்படிங்கிறது வழக்கமாக அது நீங்கள் கூட்டணியில் அங்கே இல்லையே என்ன பண்ண போறீங்க அப்படின்னு எல்லாம் நிறைய கேள்விகள் வச்சாங்க இன்று சூழல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நூறு சதவிகிதம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஆதரவாக மாறிக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு தொகுதிகளிலேயும் தமிழகத்தினுடைய மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் அந்த மாற்றம் என்பது நம்முடைய வாக்கு நடக்கின்ற நாளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மௌனமாக ஒரு மாற்றமாக அது இருக்கும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சமூகத்தில் வந்து பாஜக இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறுவோம் என்பது எங்களுடைய நம்பிக்கை சட்டமன்ற தேர்தலில் அதாவது வாய்ப்பு இருக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கணுங்கிறதான நோக்கமா இருக்கும் நீங்க வேணா இப்ப ஆரம்பிச்சிருக்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க எங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எங்கள் கட்சி வளர வேண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்கு எதிர்கூட்டணியா எங்களுக்கு எதிராக களத்தில் நிக்கிற எல்லாரும் எதிர்கூட்டணி இருந்தாலும் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய கூட்டணி எங்களோட தான் தேர்தலில் அவங்க அவங்களோட அந்த நிலைமை இல்லை கருத்துக்களை கட்சியோட கட்சிக்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க இந்த மாதிரி நிறைய வேட்பாளர்கள் கட்சி வந்து கேட்கின்ற பொழுது அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறது வழக்கம் தான் அதே நேரத்தில் வந்து ஒரு மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடியவங்களே பணத்து பணம் இல்லாதனால தான் தேர்தல் நிற்கலைங்கிறத ஒரு இது இதுபோது பணம் தான் அதை பணம் இருக்கிறவங்க தான் தேர்தல் நிற்க முடியுங்கிற ஒரு நிலைமை காட்டுகிறது எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு இருக்காங்க அவங்க சொன்ன விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு பாதியை மட்டும் எடுத்துக்கிறீங்க அவங்க என்ன சொன்னாங்க எங்கிட்ட ரெண்டு மாநிலத்தோட விஷய ரெண்டு மாநிலத்தில் ஏதாவது ஒரு தொகுதி எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க என்னோட கம்யூனிட்டியோ இல்லை மற்ற விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களையும் அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் ப்ளஸ் கூடவே பணம் விஷயத்தையும் சொன்னேன் அதனால் அவங்க சொல்கிறது ஒரு பார்ட் மட்டும் எடுத்துட்டு இன்னொரு பாட்டை நம்ம வந்து விட்டுறோம் அப்படி இல்ல அவர்கள் தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சவால்களை பத்தி கட்சியிடம் வெளிப்படையா தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு இல்ல நீங்கள் வந்து கட்சியினுடைய சாதாரண காரியகர்த்தர்கள் கூட தேர்தலில் போட்டியிடுகிறார்கள் வெற்றி பெறுகிறார்கள் கட்சி கடுமையாக உழைக்கிறது அவர்களுக்கு அது சம்பந்தமாக தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் நேரடியாக வராதால் ஒரு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய தயக்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க இதில் என்ன இன்னொன்று பார்க்கணுன்னா உலகத்திலேயே பெரிய கட்சி அதுவும் இந்த நாட்டில் நிதியமைச்சராக கடந்த ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றிய ஒரு நபர் எந்த அளவிற்கு நேர்மையாக இருந்திருப்பார் எந்த அளவுக்கு எளிமையாக இருந்திருக்கிறார் என்பதை தான் நீங்கள் பார்க்க வேண்டுமே தவிர இந்த பணம் இல்லாதால் அரசியல் என்ன அதுவல்ல ஒரு அமைச்சர் அதுவும் மத்திய நிதியமைச்சர் எந்த அளவிற்கு நேர்மையாக எளிமையாக இருக்கிறார் என்பது தான் எங்கள் செய்தி கணவர் வந்து இந்தியாவோட பொருளாதாரம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு நான் அன்பு சகோதரரே நிதியமைச்சரோட கணவர் அப்படிங்கிற வார்த்தையே தவிர நான் பார்க்குறேன் அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு அதை எதுக்கு நிதியமைச்சரோடு கொண்டு போய் சேர்த்துறீங்க அவர் இன்னொரு கட்சியில் இருந்தார் இன்னொரு கட்சியோட முதலமைச்சருக்கு அட்வைஸராக இருந்தார் அவரோட பேரை சொல்லி அவரோட கருத்து சொல்லுங்கள் நூற்றுக்கணக்கான கருத்துக்கள் வந்தாலும் நாங்கள் பதில் அளிக்கிறோம் ஆனால் நிதியமைச்சரோட கணவர் அப்படின்னு சொல்கிறது மூலமாக ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிற மாதிரியான விஷயங்களாக இருக்குது அதனால் அவருக்கு மட்டுமல்ல அவர் சொல்கின்ற கருத்துக்களுக்கு பல முறை எங்களுடைய மத்திய அமைச்சர்கள் பதில் அளிச்சிட்டாங்க எலக்ட்ரோரல் பாண்டை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக ஏன் எலக்ட்ரோரல் பாண்டை கொண்டு வந்தோம் அந்த சீக்ரஸி கிளாஸ் அப்படிங்கறத கோர்ட்டு சொன்ன உடனே கொடுத்துருக்கோம் இதுல பிஜேபி மட்டும் அரசியல் கட்சி அல்ல இருக்கக்கூடிய இருக்க அரசியல் கட்சிகளும் அதன் வழியாக நன்கொடை வாங்கி இருக்கிறார்கள் இதுல தவறுக்கோ இல்ல ஊழல் அப்படின்னு சொல்றதுக்கோ என்ன இருக்கு இன்னொன்னு அப்படியே ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இன்னும் கேஸ் இருக்கு நீங்கள் உங்களை இணைச்சிட்டு என்ன ஆதார் இருக்கோ சொல்லுங்க எதிர்கட்சிகள் கொடுத்த அழுத்தத்தின் பேர்ல தான் இந்த விவகாரம் வழியில வந்துருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எதிர்கட்சிகள் அந்த கருத்தை கேட்டாங்க அதை டீட்டெயிலை கேட்டாங்க கொடுத்துட்டோம் அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் வாங்கினதும் ஒவ்வொன்று தான் வந்துட்டுருக்கா இப்போ சொல்ல சொல்லுங்கள் எதிர்கட்சிகளை பேச சொல்லுங்கள் பார்க்கலாம் பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி பல குத்தஜாஜ் திரு சுப்பிரமணிய சாமி அவர்கள் அரசியலில் ரொம்ப மூத்தவர் அவரோட கருத்துகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அது அவர் தான் சொல்லணும் நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி